அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான் கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ கீழே வந்து அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு, அடித்து திருப்பறக்கு லைனிங்கு. மேலே உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, அது போக மேலே தையலுக்கு கால் இன்ச்சு. இப்போ வந்து பேக் சைடு கை எல்லாமே நார்மலாக எல்லா ப்ளவுஸுக்கும் கட் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் அளவு மாறு. இப்போ பாருங்கள், உள்கழுத்து ஷோல்ட்ரு ரெண்டும் சேர்ந்து அஞ்சே கால் இன்ச்சு குறிச்சிருக்கிறேன். ஷோல்டருக்கு மூணு இன்ச்சு, ரெண்டே கால் இன்ச்சு உள்கழுத்து. அதே மாதிரி ஆம்கோல் பகுதிக்கும் அஞ்சே கால் இன்ச்சுக்கு மேலேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். பேக் சைடு எல்லா ப்ளவுஸும் வெட்டுற மாதிரி தான் பேக் சைடுக்கு வெட்டுறோம். மேலே வந்து அஞ்சே கால் குறிச்சோங்களா, கீழே வந்து அஞ்சே முக்காலுக்கு. நான் எல்லா ப்ளவுஸுகளுக்கும் சொல்லிகிட்டே இருப்பேன். கீழே வந்து பேக் சைடு மட்டும் ஷோல்டர் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வரணும் ஆம்கோல் வளைவுக்கு. இப்போ நாம் அந்த ஒரு கோடு போட்டாச்சு, ரெண்டு இதுக்கும் சேர்ந்து ஒரு கோடு போட்டு ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம் ஆம்கோல் ரவுண்டுக்கு. இப்போ மேலேருந்து சரிபாதி அளவு ஆம்கோல் வரைக்கும் சரிபாதி அளவு இப்படி பாயிண்ட் குறிச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு உடம்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழரை இன்ச்சு, ஒம்பதே கால் பாயிண்ட் ஒன்று உடம்பு சுற்றளவு குறித்து, அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு குறிச்சாச்சு. இப்போ முன்னாடி ஒரு முக்கால் இன்ச்சு அளவு குறித்து ஆம்கோல் அளவு மார்க் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டே கால் இன்ச்சு வருது. செக் பண்ணிவிட்டு நம்ம வளைவு போட்டுக்கலாம். கரெக்டாக எட்டே கால் தான் வருது. நம்ம எப்போவுமே ஷோல்டர் அளவு மேல் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி நாம் குறித்து ஆம்கோல் ரவுண்டு போட்டோம்னாவே ஆம் ரவுண்டு நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ கீழே வந்து இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு உங்களுக்கு முப்பதரை, பேக் சைடு வந்து பதினாறு இன்ச்சுக்கு வச்சு நான் மார்க் பண்ணியாச்சு. டாட்டு அது போக தையலுக்கும் குறிச்சாச்சு. இப்போ மேலிருந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். நான் முதல் வந்து கோடு மாற்றி போட்டுட்டேன், அதனால் இப்போ கரெக்டாக போட்டிருக்கிறேன். மேலே உடம்பு சுற்றளவுலேருந்து கீழே டாட் பாயிண்ட் குறிக்கிறோம்லங்க, அந்த அளவுக்கு தான் கோடு போட்டு அது போக தையல் கூட்டது போடுறோம். இனி வந்து கழுத்தளவு, கழுத்தளவு ப்ளவுஸு வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உள்கழுத்தை உங்களுக்கு வந்து மேலே வந்து ரெண்டே கால் வச்சங்களா, கீழே வந்து ரெண்டே முக்கால் வைக்கிறோம். ஏன்னா ஒரு அரை இன்ச்சு சேர்த்தனோம்னா கீழ்ப்பக்கம் முதுகு வளைவு, கழுத்து முதுகுக்கிட்ட கழுத்து நல்லா அகலமாக வரும். அதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இப்படி வளைவு எடுத்துக்கலாம். சாரிங்க, மேலே வந்து இருக்கிற இது வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகலை இந்த பகுதி மட்டும். இப்போ ஆம்கோல் பகுதிக்குமே ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அப்படியே வளைவு எடுத்துக்கலாம். இந்த கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுத்துட்டு உடனே அப்போவே வேணும்னாங்க, இன்றைக்கி கிராம சபா கூட்டம் மே தினத்துக்கு வேணும்னு சொன்னாங்கன்னு ரெண்டு ப்ளவுஸ் ஒரே மாதிரி அடித்தேங்க பிரின்சஸ் கட்டு. அதனால் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக தான், சரி வீடியோ ஒன்று எடுத்துடலாங்கிறதுக்கோசரம் எடுத்தேங்க. ரெண்டு ப்ளவுஸ் அவங்களுக்கு ஒரே மாதிரி தைக்க சொன்னாங்கன்னு இப்போ தைச்சி அவங்களுக்கு கொடுத்து இன்றைக்கி அவங்க கிராம சபா கூட்டத்துக்கும் போய் போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க நல்லாயிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் இப்போ வீடியோவை சரி எடுத்து வச்சோமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக எடிட் பண்ணேன்.
ஏற்கனவே பிரின்சஸ் கட் ப்ளவுஸு வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அதே மெத்தேடில் தான் இதுவும் கட் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக போடுற ப்ளவுஸை விட இந்த ப்ளவுஸு தைச்சி போட்டோம்னா எப்போவுமே நல்லாயிருக்கு. நிறையா பேர் இப்போ எங்கிட்ட தைக்கிறவங்களும் பிரின்சஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து பேக் சைடு கட் பண்ணியாச்சு. இனி கையளவு மார்க் பண்ணிக்கலாம். கைக்கு வந்து எப்பவும் போல தான் துணி வந்து நாலாக மடித்து போட்டு கீழே லைனிங் அடித்து திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு கோடு போட்டுக்கலாம். இப்போ கையோட அளவு அப்படியே போட்டு வரைஞ்சிக்கிறோம். ஸ்லீவ் வெட்டுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு பத்து ஜாயிட்டாட குறைஞ்சது வெட்டினோம்னா நம்மளுக்கே நல்லா பழக்கமாயிக்கி. நம்ம எந்த அளவுமே போடணுங்கிறதில்ல. பாருங்கள், அடிக்கை அளவு அங்கே மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு வெட்டுறக்குமே அதே மாதிரி ப்ளவுஸோட மேலே ரெடி அளவு வெட்டுறக்கு. இது இப்படியே நம்ம வளைவு போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. புதுசுக்கு தான் நம்ம ஆம்கோல்ற ஸ்கேலை வச்சு வச்சு கோடு போடணும். நம்ம அந்த வளைவு போட்டு பழகிட்டோம்னா அப்படியே போதும், நம்ம பாட்டுக்கு வெட்டிக்கலாம். இப்போ ஸ்லீவு இவ்வளோதாங்க. லைனிங் ஜாயின் பண்ணிட்டு தான் நான் கவர் தட்டு வெட்டுவேன். எப்போவுமே அப்போ வெட்டினா தான் க்ளீனாக கரெக்டாகவும் இருக்குது. இல்லாட்டி கொஞ்சம் ஒரு முன்ன லை மேல் துணியில் எச்சா வரும், இல்லாட்டி லைனிங்கில் எச்சா வரும். நம்ம வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டிக்கலாம். லைனிங்கெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு கவர் தட்டு வெட்டினோம்னா கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ இவ்வளோதாங்க, கை வெட்டியாச்சு. இனி வந்து ஃப்ரண்ட் சைடு பிரின்சஸ் எல்லாம் எப்படி வெட்டுறதுன்னு இப்போ பார்த்துக்கலாம். இது மட்டும்தான் வேலை இதில், மற்றதெல்லாம் எப்பவும் போல தான். இப்போ வந்து அந்த பேக் சைடு கிளாத் இருக்கிறவங்க அது அப்படியே ஃப்ரண்ட் சைடுக்கு போட்டு வரைஞ்சிக்கலாம். அதே அளவு என்ன பேக் சைடு அளவுலேருந்து கீழே ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கணும். அது எதுக்குன்னா பிரின்சஸ் நம்ம தைக்கிறோம்லங்க இடையில அது கொஞ்சம் எச்சு கம்மியாக வரும். அதுக்காக நம்ம கொஞ்சம் எச்சாவே வெட்டிட்டோம்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பகுதி கடைசியில் வெட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ப்ளவுஸ் அளவு அப்படியே போட்டாச்சு. சைடில் ஒரு கால் இன்ச் அளவு கழுத்து பக்கம் கொக்கி பட்டி வைப்போம்லங்க, அதுக்கு ஒரு கால் இன்ச் அளவு துணி விட்டுட்டு இனி அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கால் இன்ச் அளவு தான் விட்ருக்குறேன். இப்போ கீழே வந்து அந்த ஃப்ரண்ட் பேக் சைடோட அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு ஒரு இன்ச் அளவு சேர்த்திக்கலாம். இனி எப்பவும் போல் எல்லா அளவும் அப்படியே நாம் குறிச்சிக்கலாம். ஷோல்ட்ரு, ஆம்கோல் பகுதி எல்லாம் அதே அளவு அப்படியே குறிக்கிறோம். இப்போ நான் ஆம்கோல் பகுதிக்கு முதல் சொன்ன ப்ளவுஸில் சொன்ன மாதிரி தான் ஷோல்ட்ரு அளவு மேலே மூணுன்னா கீழே மூன்றரை வந்து பேக் சைடுக்கு, அதே ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே மூணுன்னா கீழே மூணு தான் வைக்கணும். இப்போ இந்தெல்லாம் சைடில் பாருங்கள், அந்த டாட்டு பிடிக்கிறல்லங்க, அதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்தளவு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு கீழே கிராஸாக கொண்டு வந்து வெட்டிக்கணும். நாம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணையில் தேவையில்லாத வெட்டிக்கலாம்.
பேக் சைடு அளவுலேருந்து கீழே ஒரு ஒரு இன்ச்சு, சைடில் ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்படி வெட்டிக்கிறேன். இப்போ ஆம்கோல் பாருங்கள், நாம் அந்த வளைவு பேக் சைடு அந்த பெட்டி நம்ம அப்படி வரைஞ்சிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு முன்னாடி தள்ளிக்கணும். ஏன்னா நம்ம அரை இன்ச்சு சேர்த்தி இருக்கிறோம்லங்க பேக் சைடு. இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சு முன்னாடி தள்ளி குறிச்சிக்கலாம். அந்த அதே ஆம்கோலுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு மட்டும் அப்படித்தான் இது பண்ணணும். இப்போ மேலேருந்து கரெக்டாக அந்த அரை இன்ச்சுக்கு இப்படி ஒரு கோடு போட்டு இதையும் பாக்ஸ் பண்ணி இதில் நாம் வளைவு எடுத்தோம்னா கவர் தட்டு வெட்டுற வெட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. ஒரு அரை இன்ச்சு விட்டு இப்படி கீழே வளைவு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்குது. இப்படி எப்போவுமே ஃப்ரண்ட் சைடுக்கு மட்டும் இப்படி தான் வெட்டணும். பேக் சைடுக்கு அந்த சொன்ன மாதிரி தான் வெட்டணும். இப்போ கழுத்து கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். எப்போவும் நான் கழுத்து வந்து நார்மலாக அஞ்சரை இன்ச்சுக்கு எல்லா ப்ளவுஸுகளுக்குமே அஞ்சரை இன்ச்சுக்கு வெட்டிக்குவேன். சின்ன ப்ளவுஸுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக வெட்டிக்குவேன். அதுக்கு அப்புறம் நம்ம கொக்கி பீஸு எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு போட்டு அப்படியே வரைஞ்சி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருமில்லங்க, அந்த சேஃப் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்குவேன். இப்போ வ ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு தான் அஞ்சரை இன்ச்சுக்கு பாக்ஸ் பண்ணி அதை வெட்டிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஆறரை இன்ச்சு எல்லாத்துக்குமே ஒரு கழுத்து அக அகலம். நம்ம அஞ்சரைக்கு வெட்டி அதை நம்மளை தைச்சிட்டு கடைசியாக நம்ம கொ கழுத்து பீஸ் வைக்கையில் நம்ம அந்த கழுத்து மறுபடியும் அளவு ப்ளவுஸில் இருக்கிறது போட்டு நம்ம வெட்டிக்கலாம். இப்போது பிரின்சஸ் கட்டுக்கு மேலிருந்து பத்து இன்ச்சு தான் எல்லா ப்ளவுஸுகளுக்குமே, ஒம்போதரை பத்து, பத்துக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ பத்து இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்ட்ரு டாட் இருக்குது இல்லைங்க, சென்ட்ரு பாயிண்ட்டு, அந்த அளவு தான் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. இப்போ அந்த அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு பாயிண்ட் ஒன்று வருது. இப்போ நம்ம சைடு வந்து நம்மளுக்கு தையலுக்கு வேணுமில்லங்க, அதனால் வந்து கால் இன்ச்சு தையலுக்கு வேணுமா, அதனால் நாலரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். நாலரை இன்ச்சு சென்ட்ரு டாட் அளவு. அதே டாட்டை அப்படியே கீழே வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த முடியுது இல்லைங்க, அந்த இடத்துல நாலரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டோம்னா அப்புறம் நம்ம எப்போவுமே டாட்டு பிடிச்சி தைப்போம் இல்லைங்க, ஒன்றே கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுன்னு. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு ஒன்றே கால் இன்ச்சு வைக்கிறேன். இந்த ஒன்றே கால் வைக்கிறதுலேருந்து மேலே ஒன்றரை இன்ச்சு, இந்தல்ல ஒன்றரை அந்தல்ல ஒன்றரை, இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். இதையும் பாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ச்சு வச்சா போதும். இந்த ப்ளவுஸுக்கு ஒன்றே கால் இன்ச்சு வைக்கிறேன், அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு புள்ளியும் சே இணையுது இல்லைங்க, இந்த புள்ளி அந்த ஸ்கேலை கரெக்டாக வச்சோம்னா இந்த ரெண்டு புள்ளிக்கு ஜாயிண்ட் ஆகணும். இந்த புள்ளி சென்ட்ரு புள்ளி அப்படியே ஒரு கோடு ஆம்கோல் வரைக்கும் கொண்டு போகணும். இப்படி கொண்டு போயிட்டு இப்போ பாருங்கள், மூணு இது ஒரே இதாக அந்த ஸ்கேல் வச்சோம்னா கரெக்டாக. இப்போ மேலே வந்து நம்ம டாட் பிடிப்போம்லங்க ஆம்கோல் கிட்டே, அந்த டாட் அளவுக்கு இந்தள கால் இன்ச்சு அந்தள கால் இன்ச்சு இப்படி கிராஸாக அந்த கோடை நடுவில் விட்டு ரெண்டு பக்கம் இப்படி கிராஸாக போட்டுக்கிறோம். இப்போ இது பாருங்கள், வளைவு எடுக்கிறதுனா அப்படியே ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, கத்தி வெட்டாட்டம் அப்படியே வளைவாக கொண்டு வரணும். வளைவாக கொண்டாந்து இந்தல்ல இதுக்கு இப்படி வர வரைஞ்சிக்கிறோம்.
இவ்வளோதாங்க பிரின்சஸ் கட்டு. இப்போது நாம் வந்து மேலிருந்து சென்டர் பாயிண்ட்டுக்கு குறித்தோம். அந்த பாயிண்ட் அளவு மேலே கீழே ஒரே அளவு குறித்து அதிலிருந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸு, அந்த பாக்ஸிலிருந்து ஸ்ட்ரைட்டாக ஆம்கோல் வரைக்கும் ஒரு கோடு போட்டோம். அதுக்கப்புறம் நாம் வந்து ஆம்கோல் கிட்ட அந்த டாட் பிடிக்கிறோம்லங்க, அந்த டாட் அளவுக்கு கொஞ்சம் சேஃப் எடுத்துகிட்டு அப்படியே நீ நாம் ஏகம் வெட்டிக்கலாம். இப்போ வெட்டுறதுன்னா முதல்ல எல்லாமே வெட்டிக்கலாம். கழுத்து ஆம்கோல் எல்லாமே வெட்டிட்டு கடைசியாக வந்து இந்த பிரின்சஸ் வந்து வெட்டிக்கணும். பிரின்சஸ்ஸு நம்ம முதல்ல வந்து இப்போ வெட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த பகுதியிலிருந்து வெட்டலாம், அதுக்கு ஆப்போசிட் பகுதியிலிருந்தும் வெட்டலாம். இப்போ இந்த பகுதியிலிருந்து வெட்டினோம்னா இப்போ இதோடு இப்படி நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் பகுதிக்கு போய்க்கலாம். ஏன்னா இது இப்படி போனோம்னா நம்ம அந்த எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறதெல்லாம் இதாயிரு. இப்போ ஆப்போசிட் ப முதல்ல வந்து நம்ம ஆப்போசிட் பகுதியிலிருந்தே வெட்டிக்கலாம். இப்போ இந்த பகுதியிலிருந்தே பாருங்கள் வெட்டுறோம் பாருங்கள். இப்படி கொண்டு போய் அந்த வளைவு கத்தி வெட்டாட்ட வர்றதுக்குள்ளாத டர்ன் அப்படியே கரெக்டாக வளைவாக கொண்டு போய் நேராக இப்படி வெட்டிக்கணும். இப்போ இதுக்கப்புறம் நாம் வந்து டாட் பிடிக்கணும்லங்க, ஆம்கோல் டாட்டு, அது கால் கால் இன்ச்சு விட்டோம்ல, அதையும் வந்து அந்த பிசுரை இப்படி வெட்டிக்கணும். இப்போ அந்த பிசுறு வெட்டினா தான் அந்த மேலேயுமே அந்த அந்த கேப் அப்படி தெரியுது பாருங்க. அது டாட் பிடிச்சோம்னா கொஞ்சம் கூடிக்கி, அது போக இது கொஞ்சம் தெக்கியில் கூடிக்கி
வெட்டினதை மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.